மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை மற்றும் நாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்க இதனால தான் மிதன ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்ட துன்பங்கள் வந்துகிட்டு இருக்கு உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுனா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியா இவங்களுக்கு என்ன பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்கள் வாழ்க்கை நலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது அதாவது மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க அது மட்டும் இல்லாமல் மே பதினால்காம் தேதி குரு பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு ஏறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் இந்த நிமிடம் வரைக்கும் நீ எடுத்துக்கோங்க மிதனராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்காது ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது அப்படியே தலையிலாக போகுது ஏன்னா மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏன்னா மிதனராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கல் வர்றது பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக பணத்தில் தான் நிறைய சிக்கல் வருது ஏன்னா வந்து கடன் அதிகமாக இருக்கும் வேலையில் பிரச்சனை பணம் இருக்காது தொழிலில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு வருவீங்க ஆனால் நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜ் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வந்து மிதுன் ராசிக்கு பார்க்கப்படுது மிதன் ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும் மிதுன் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்துருக்காங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ இவ்வளோ அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்க நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது நினைக்கிறவங்க தான் மிதனராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள் இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டேங்க உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போய் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகி அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களிலிருந்தே இருந்தே வரப்போகுது நீங்களும் தங்கு கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு வேலை கிடச்சிருக்காது வே இருந்த வேலையை விட்டுருப்பீங்க இந்த மாதிரி வந்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகவே கடந்த காலகட்டங்கள் நடந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களால் நிச்சயமாகவே கிடைக்க போகுது தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில் பல வழிகளில் வரப்போகுது தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லாத வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு இருக்காது எல்லாருமே பாத்தீங்கன்னா சனி சனி சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கே எது பெயர்ச்சி நினச்சி தான் ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்லது மட்டும் தான் பண்ண போறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனியில சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்பா வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும்போது போது ரொம்பவே அதை பார்த்துட்டு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதை உயர்வு சம்பள உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரினுடைய ஆதரவு முதக்கொண்ட உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்கள் அந்தஸ்தில் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத மிதனராசி ஆண்கள் தான் வந்து பெரும்பாலும் அதிகமாக இருக்காங்க ஆனால் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக ஏதோ ஒரு விதத்தில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே திருமண நிலை அப்படிங்கிறது தடைபட்டே போயிட்டுருக்கு அப்படி தடைபெற குறிப்பாக ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க இல்லை தெரிஞ்சவங்க இவங்க பார்த்திங்கன்னா நிச்சயதாரத்தை வரைக்கும் போகக்கூடிய ஒரு திருமணத்தை ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது நீ இருக்காது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு திருமணம் வரணும் அப்படிங்கிறது உங்களை தானாகவே தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்திலே இருப்பீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால ஒரு சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் அதனால் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக இரண்டு பேருக்குமே தேவை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாகத்தில் இயங்கியவர்களுக்கு நீங்களும் கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே இருக்கும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது போகாத கோயில் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது எங்களுக்கு மட்டும் எங்கள் வாழ்க்கையில் மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னு ரொம்பவே வந்து மனவேதனை சம்மந்தப்பட்டிருப்பீங்க நீ வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளே உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியால் நிவர்த்தியாக போகுது உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெருபாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க மிதனராசிக்காரங்க தான் ஏன்னா மிதனராசிக்காரங்களுக்கும் காதலுக்கும் செட்டே ஆகாது அவங்க என்னதான் தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க அந்த காதல் கைகூடாது அதையும் மீறி காதலிச்சு வீட்டில் போய் சொல்லும்போது போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து மிதனாசிக்காரங்க வாழ்க்கையில் அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி தொந்தரவு எல்லாமே பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது உங்களுடைய காதல் வெளிப்படுத்தும் அந்த காதல் கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர் சம்மத உங்களுக்கு திருமண நிலை கண்டிப்பாக வரப்போகுது இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து மிதுராசிக்கோங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கிங்க எதையுமே யாரிடமே ஷேர் பண்ணாதீங்க குறிப்பாக உங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே வந்து ஒரு மூன்றாவது நபர் தான் அந்த மூன்றாவது நபர் உங்கள் குடும்ப தலையிடும் தலையிடும்போது அந்த வீட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் சண்டையும் சச்சரையும் கொண்டு வந்து விட்டுறாங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த மூன்றாவது நபரை தலையிடாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கடினமான காரியத்தையும் வரக்கூடிய நாட்களில் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் உங்கள் வீடுகளில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நடக்கப்போகுது போகுது சிலர் வந்து புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் அறைய போகுது நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் மிதனராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும் ஏன்னா குரு பார்வை டேரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டத்தோருமைகளை அனுபவிச்சிருப்பீங்க கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏன்னா மிதனராசிக்காரங்களுக்கு நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க இந்த வருடத்துக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது ஏன்னா வரக்கூடிய ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஆறு மாதமாகவே பார்க்கப்படுது ஏன்னா இரண்டு கிரகங்களுடைய சனிப்பயிற்சியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுபேத பயிற்சி குரு பயிற்சி இது மூன்றும் இருக்கிறதுனால உங்கள் பொருளாதாரத்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய இந்த பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போத்தர் நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துகிட்டே இருப்பீங்க அய்யோ மார்க் வருமா வரதான் தெரியலையே நல்ல காலேஜ் கிடைக்குமா நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதனராசிக்காரங்க இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ரொம்பவே தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னா வந்து என்ன நோயினே தெரியாது ஹாஸ்பிட்டல் போவாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும் குழந்தை உடம்பு சரியில்லை அப்பா அம்மா உடம்பு சரியில்லை மனைவி உடம்பு சரியில்லை இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் அதிகமாக மாற்றி தவிக்கக்கூடிய ராசினா அது வந்து மிதனராசிக்காரங்க உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு நீங்க சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் வழிபாடு செஞ்சு வரும்போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பாக நீங்க போக போறீங்க